ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, ஒருவரை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவர்களை மீண்டும் மீண்டும் மன்னிக்கும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. என் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவருக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் நிகழும். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவு, மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பு எதற்கும் பயனற்றது. வாழ்வில் ஒரு மனிதனை மனிதனாய் உணர வைப்பது குற்ற உணர்வுதான். சிறிய தவறு செய்தாலும் கூட மனசாட்சி குற்ற உணர்வில் நம்மை கொன்றுவிடும் என்ற பயம் எல்லோரிடமும் இருந்தால் அவர்கள் அனைவருமே தூய்மையான ஆன்மா. கடவுளால் அவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கை நிறைவடையும். சில தருணம் உனக்கு ஒரு நிகழ்வை கொடுத்து அதில் நீ உணர நேர்ந்தால் அந்த தவறை நீ சாகும் வரை தவறு என்று புரிந்து உன் மனம் எப்போதும் செய்யாது. உன் அம்மாவாக உன் அப்பாவாக எப்போதும் நான் துணை நிற்பேன். உரிமையில்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை. கணவனுக்கு அழகு சம்பாதிப்பு, மனைவிக்கு அழகு சாமர்த்தியம். இந்த இரண்டும் இருந்தால் இல்லறம் இனிக்கும், இல்லை என்றால் இறுதிவரை கசக்கும். வயதிற்கு தகுந்த மகிழ்ச்சியை கொடுக்காவிட்டாலும் வயதிற்கு தகுந்த நுட்பத்தை தருகின்றது இந்த வாழ்வு. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். மறுபடியும் நீ ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள். நல்லவர்களாக நடித்து வேடம் போட்டவர்களுக்கு நன்றி. யாரை நம்ப வேண்டுமென்று கற்றுக் கொடுத்தவர்கள், சந்தர்ப்பம் பார்த்து விலகிச் சென்றவர்களுக்கு நன்றி சொல். தனியே வாழ்க்கையில் போராட கற்றுத்தந்ததற்கு, உயிரினும் மேலாக எப்போதும் இருப்பேன் என்று கூறியவர்களுக்கு நன்றி சொல். தனியே உன்னாலும் வாழ முடியும் என்ற தைரியத்தை உனக்கு கொடுத்ததற்கு. பிறர் மனதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, பிறருக்கு மனம் ஒன்று இருப்பதையாவது புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் இருப்பவர்கள்தான் இல்லை இல்லை என்று புலம்புகின்றார்கள். இல்லாதவர்கள் இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழ்கின்றார்கள். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்துப்பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஆழமான அழகான அர்த்தம் புரியும். வாழ வேண்டும் என்று நினைப்பவனுக்கு எந்த விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் வர வேண்டும். உன்னை நிலைகுலையச் செய்யும் சம்பவங்கள், ஆனால் அதைக் கண்டு அச்சம் கொள்ளாதே. உன்னுடன் நான் துணை இருக்கின்றேன் என்றும் தைரியத்தோடு இரு. அன்பு குழந்தையே, உன்னை நிலைகுலையச் செய்யும் சம்பவங்கள் நிகழ்ந்தால் அதைக் கண்டு அச்சம் கொள்ளாதே. உன்னுடன் நான் துணை இருக்கின்றேன் என்று தைரியத்தோடு இரு. உன்னை சுமக்கும் பூமியும் உன் காலின் கீழ்தான் உள்ளது. உலகிலேயே மிக கொடுமையானது வேலை செய்ய வேண்டிய வயதில் வேலை கிடைக்காமல் இருப்பது. கலங்காதே. நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டிய நல்ல வேலை உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதை கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்.
அன்பாக இரு, அடிமையாக இருக்காதே. இரக்கம் காட்டு, ஏமாந்து போகாதே. பணிவாக இரு, கோழையாக இருக்காதே. சிக்கனமாய் இருக்கலாம், கஞ்சனாக இருக்கக்கூடாது. வீரனாக இருக்கலாம், போக்கிரியாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்புடன் இரு, பதட்டமாக இருக்காதே. தர்மம் செய், கணக்கில்லாமல் செய்யாதே. பொருளை சம்பாதி, பேராசை இருக்கக்கூடாது. உழைப்பை நம்பு, உண்மையை கைவிடாதே. காலமும் நேரமும் சில நேரம் கைகளை கட்டிவிட்டு தூரே நின்று கைகொட்டி சிரிக்கும். எதுவும் சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது, அளவும் முடியாது, அதை தவிர்க்கவும் முடியாது. அனுபவித்தே ஆக வேண்டும். கலங்காதே, உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனது கர்ம வினைகள் அனைத்தையும் உன்னுடன் நான் சேர்ந்து அனுபவித்து உனக்கு கஷ்டமில்லாமல் அனைத்தையும் நான் விலக்குவேன். இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால் புன்னகை செய். அதன் அடுத்த கட்ட நிலைதான் வெற்றி. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விடயம் பொறுமை. பொறுமையை யாருக்காகவும் இழந்து விடாதே. விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் வீழ்ந்ததில்லை. விட்டு கொடுத்தே வாழ்ந்தால் வாழ்க்கையே இல்லை. ஆர்வத்தோடும் நம்பிக்கையோடும் அதைவிட பொறுமையோடும் காத்திரு. உனக்கானது உன்னிடமே வந்து சேரும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.